ராமன் காட்டிற்கு சென்றால் யமன் உன்னை தன் உலகிற்கு அழைத்து கொன்று விடுவான். நானும் ராமனும் இல்லாத போது கோசலை என்ன தீங்கு செய்தாள்? ஆகவே அவளும் வந்து விடுவாள். அப்போ ராமபிரான் வந்துட்டால் சுமித்ரைக்கு என்ன லக்ஷ்மணன் வந்து விடுவான். லக்ஷ்மணன் வந்து விட்டால் சுமித்ரைக்கு என்ன வேலை? ஆக நாங்கள் எல்லோரும் இந்த நாட்டை இழந்து விடுவோம், இந்த ராஜ்யத்தை இழந்து விடுவோம், எங்கள் உயிரையும் மாய்த்து விடுவோம்னு சொல்கிறார். ராமனை பிரிந்தாள். ஆனாலும் கைகேயி கேட்கவில்லை. கைகேயி வணங்க ராமன் வந்தான். இப்போது அந்த இடத்துக்கு என்ன பண்ணுறாருன்னா, கைகேயை வணங்க ஆசீர்வாதம் வாங்கிறதுக்காக பட்டாபிஷேகத்துக்காக ராமபிரான் வரார். கைகேயி வந்து தசரதன் புலம்புவதை எல்லாம் ராமபிரான் கேட்டுருக்கார். அதையெல்லாம் அவர் வந்து செவி சாய்க்கவில்லை. இதெல்லாம் ராமன் இருக்க பரதனுக்கு பட்டாபிஷேகம் பண்ண முடியுமா? இந்த மாதிரி எல்லாரும் செத்து போயிடுவோமே, எல்லாரும் நாட்டை இழந்து விடுவோமே, மொத்த சொத்தும் உனக்கே வந்துடுமா, இப்படி எல்லாத்தையும் அவர் கேட்டுன்னு வந்திருக்காரு ராமபிரான். ஆனால் தாயென நினைவான் முன்னே குற்றனேன் தமியேல் வந்தாள். அப்போது ராமபிரான் வந்து அவர்கிட்ட சொல்கிறார், பசுவை பண்ற கண்ட கன்றை போல், ஒரு கண்ணுக்குட்டி பசுமாட்டை பார்த்த நாளைக்கு எவ்வளோ வாத்சல்யத்தோடு வருமோ அதே போல் ராமபிரான் கைகேயி இடத்துல நெருங்கி வருகிறான். இப்போது ராமபிரானை பேச விடாமல் டக்குன்னு கைகேயி வந்து பேசுகிறா. உன் தந்தை உனக்கு ஏவிய கட்டளையை கேள், அதன்படி நடந்து கொள் சொல்லிட்டா. இங்கே ஃபஸ்ட்டு என்ன பண்ணா, தசரதன் வந்து உள்ளே வரும்பொழுது சக்கரவர்த்தியை நெல்லுன்னு வந்து ராஜாவாக நிற்க வச்சு வரனை கேட்டா. இப்போது பிள்ளைகிட்ட எப்படி சொல்கிறான்னா, உன் தந்தை சொல்வதை கேள்றா, சக்கரவர்த்தி சொல்வதை கேளுன்னு சொல்லலை, தந்தை சொல்வதை கேள் அப்படின்னு சொல்கிறார். அப்போது தந்தைன்னு சொல்லி வரும்போது எந்த பையனாக இருந்தாலும் ஒபீடியண்ட்டாக தானே ஆகிடணும். ஸோ இங்கே தான் இப்படிலாம் தான் வார்த்தை ஜாலங்கள் வந்து விளையாடுகிறது நமது வாழ்க்கையில். ஆதிசூழ் உலகம் எல்லாம் பரதனே ஆள நீ போய் தாழும் சடைகள் தாங்கி தாங்களும் தவம் மேற்கொண்டு பூழிவென் காணம் நன்னி புண்ணிய துறைகள் ஆடி 7 2 ஆண்டின் வா என்று எம்பேன் அரசன் என்றான். பரதன் நாட்டை ஆளட்டும், நீ சடைநரி பூண்டிக்கொண்டு 14 வருடங்கள் நாட்டை விட்டு வெளியேறி அதன் பிறகு வா அப்படின்னு உன் தந்தை சொல்கிறார், அவர் சொல்வதை கேள் அப்படின்னு சொல்லி கம்பராமாயணத்தில் கம்பர் இயற்றிய காவியம் இது அப்படின்னு சொல்லி இவர் வந்து சொல்கிறார். அப்போ ராமருடைய முகம் எப்படி இருக்கிறதுன்னு பார்த்தா, இப்போது இப்போது எம் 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 எப்படி இருக்கின்றதுன்னா, அவர் முகம் வாடவில்லையாம், அவர் மனம் வருந்தவில்லையாம், மிகவும் சந்தோஷப்பட்டாராம். நல்ல விஷயம், என் தகப்பன் சொல்வதை கேட்கின்றேன், என் தாய் நீங்கள் சொல்வதை கேட்கின்றேன், எனது தாய் நீங்கள் தானே, எனது தம்பி பரதன் தானே, நாட்டை ஆளாண்டான் என்ன, கௌசல்யா ராணியாக இருந்தால் என்ன, நீங்கள் ராணியாக இருந்தால் என்ன, நாம் அனைவரும் ஒரு குடும்பம் தானே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக அவர் வந்து ரிசீவ் பண்ணிக்கிறாராம். மன்னவன் பணியாற்றுகையில் நுண்பணி மாறிப்போயான் என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியேன் பெற்றதன்றோ அப்படின்றாராம். அதாவது என் தம்பி பெற்ற செல்வமும் நான் பெற்றது தானே அப்படின்னு சொல்லி கைகேயி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாராம். பெண்ணோ தீயோ மாயப்பேயோ கொடியாய் நீ இம் மண்ணோடு உன்னோடு என் ஆம் வனசோ வலித்தே என்றான். அது தசரதன் வந்து நீ பெண்ணாடி பேய்டி, நீ கொடியவள்றி, கொடிய அரக்கிடி நீ அப்படின்லாம் அவர் வந்து சொல்லிட்டு கோபப்பட்டுண்டு அங்கேருந்து வந்து வெளியில் போயிடுறாராம். இது யார் சொல்கிறாருன்னா பரதன் சொல்கிறார். தசரதன் வந்து ஒரு விதமாக சொல்லிட்டு போயிடுறார். இப்போ பரதன் என்ன சொல்கிறார், நீ என் தாயே இல்லை, மூஞ்சிலே முழிக்காத, நீ பெண்ணே இல்லை, நீ பேய், நீ என் தாயே இல்லை, இனிமேல் நீ எனக்கு தாயும் கிடையாது, இனிமேல் என் மூஞ்சில் முழிக்காத, நானும் உன் மூஞ்சில் முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தாயை வந்து வெறுத்து விட்டு பரதன் வந்து அங்கேருந்து வெளியில் போயிடுறான். பரதன் வந்து என்ன பண்ணுறான்னா, மாமா வீட்டில் உள்ள பரதனை அழைத்து வர தூதர்கள் புறப்பட்டனர் அப்படின்னு சொல்லிட்டு மாமா வீட்டுக்கு போயிடுறான். இவ இந்த ராமபிரான் என்ன பண்ணுறான், மர உரி தெரிஞ்சு காட்டுக்கு போயிடுறான். இப்போது பரதனுக்கு முடி சூட்டணும்னு சொல்லிட்டு கைகேயி என்ன பண்ணுறான்னா எல்லாரையும் இப்போ அழைச்சி வைக்கிறா. பரதன் என்ன பண்ணுறான், இவளோட குடிச்சுன்னு அவனோட மாமாவத்தில் போய் உக்காந்துன்றான். ஆனால் பரதன் வந்து அங்கிருந்து வருவதாக இல்லை. அதான் அயோத்தியா பக்கத்தில் இருக்கிற நந்தி கிராமம்ன்ற ஊரில் மாமா ஆற்றுலேன்னு வந்தோம். ஆனால் தாய் சொல்வதை கேட்ட மாதிரியும் இருக்கணும், கேட்காத மாதிரியும் இருக்கணும். குடும்பத்துக்குள்ளே எவ்வளோ எத்திக்கல் பாருங்கள், மேனர்ஸ் பாருங்கள். அதனால் அவர் என்ன பண்ணிடுறாருன்னா, மாமா ஆற்றுல இருந்தால் தானே உனக்கு பிரச்சனை, நான் மாமா ஆற்றை விட்டு வந்துடுறேன், உனக்கு என்ன வேணும், நான் முடி சூட்டிக்கணும் இல்லையா, நான் முடி சூட்டிக்க மாட்டேன். ஆனால் நாட்டை ஆள் ஆறணும், நான் ஆளணும்னு எண்ணம் கிடையாது, உனக்கு நாட்டை ஆளணுன்ற எண்ணம், நீ நாட்டை ஆளு, புரியுறதா? இந்த ராமரோட பாதுகையை வாங்கின்னு வச்சுட்டு ராம பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணிட்டு நான் ராமவரன் வரைக்கும் இந்த அயோத்தி தேசத்தோட எல்லையில், அதாவது நந்தி கிராமம் அப்படின்ற இடத்துல அவர் வந்து தபஸ் பண்ணிட்டு இருக்கார். ராம பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சுட்டு அங்கே தபஸ் பண்ணிட்டு ராமனுடைய வருகையை எதிர்நோக்கி கொண்டு அந்த கிராமத்திலேயே பரத முனிவர் வாழ்கிறார். அங்கே யாரையும் வரக்கூடாதுன்றார், ஸ்பெஷலி உன் தாயை வரவே கூடாதுன்றார், கைகையே வரையே விடலை.
பரதன் வந்து அவ்வளோ ரோஷக்காரனாக அங்கே இருந்து கொண்டு ராமராஜ்யம் செய்கிறார். பரதராஜ்யம் செய்யவில்லை, ராமராஜ்யம் செய்கின்றார். நோயிர் அல்லீர் நும் கணவன் தன் உயிர் உண்டீர், பேயிர் நேயிர் இன்னொருக்கும் பெறுவீரே, மாயிர் மாயவன் பழி தீர்த்தீர் முளை தந்தீர், தாயீரே நீர் இன்னும் எனக்கு ஏன் என் தருவீரோ. அதாவது நீ தாயா இல்லை பேயா இருந்த, இந்த பேய்கிட்ட நான் வந்து பால் அருந்தி வளர்ந்துருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கே அசிங்கமாக இருக்குது. உன்னுடைய கட்டின கணவனான தசரதரோட உயிரை வந்து போக்கிவிட்ட, உன்னையே நம்பி இருந்த அந்த ராமபிரானுடைய அந்த செல்வ குழந்தைய வந்து மர உரி தரித்து காட்டுக்கு அனுப்பி வச்சுட்ட, நீ பெற்றெடுத்த பிள்ளையான என்னை வந்து இந்த மாதிரி தேசத்தோட எல்லைக்கு ஓட்டி வச்சுட்ட, இப்படி எல்லா பாபமும் செஞ்ச மகா பாவியே, இப்போ நீ எதுக்கு இங்கே வந்திருக்க? நான் தான் இங்கே நிம்மதியாக ஊர் எல்லையில் இருக்கனே, இங்கே வந்து திருப்பி இவன் என்னை வந்து தொந்தரவு பண்ணுறேன். அந்த மாதிரியான தீய சொற்களை வந்து பெற்ற மகன் ஒரு தாயை பார்த்து சொல்கின்றான். அப்போ கைகேயி என்ன சொல்கிறா, நானும் உன்னோடு வந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது கைகேயை வந்து அனுமதிக்கவே இல்லை. இப்போது ராமபிரான் வந்து பரதனுக்கு வந்து உபதேசம் செய்கின்றான். என்ன செய்கின்றான் அப்படின்னா, பரதா, உன்னிடம் ஒரு விஷயம் கூறுகின்றேன் கேள், அதன்படி நீ நடப்பாயா அப்படின்னு கேட்கிறார். உன்னை பரதன், உன் தாயான கைகேயியை ரக்ஷி, அவள் விஷயத்தில் கோபமடையாதே, என் மேல் ஆணை, உன் அண்ணி சீத்தை மேல் ஆணை அப்படின்னு சொல்லிடுறான். அம்மா மேலே கோச்சிக்காத, அம்மா சொல்கிற மாதிரி கேட்டு நடந்துக்கோ, இது வந்து என் மேலே சத்தியம், உன்னோட மன்னி சீதாதேவி மேலே சத்தியம்னு சொல்லி சத்தியம் வாங்கின்றான். தசரதன் வந்து ராமனிடத்தில் வரேன்னு கேட்கிறார். ராவண வதம் முடிந்து ராமன் சீத்தை மற்றும் உள்ளோரோடு அயோத்தி திரும்பும் சமயத்தில் தசரதன் ராமனை வணங்கினான். புதல்வனோடு உன்னை விட்டு விட்டேன், உனக்கு கணவனுடைய லோகம் கிடைக்காது என்று கைகேயியை நீ சபித்தீர். அந்த சாபம் கைகேயின் பலனே அளிக்கக்கூடாது, அவளை மன்னிக்க வேண்டும் என்றான். தசரதன் ஒப்புக்கொண்டான். அதாவது தசரதன் கிட்ட ராமன் வந்து வரேன்னு கேட்குறான். என்னன்னா, இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் கைகேயிக்கு கொடுத்த வரம் தான், கைகேயோட அப்பாவுக்கு கொடுத்த வரம், ஒரு ராஜா இன்னொரு ராஜாவுக்கு கொடுத்த வரம், அதனால தான் இதெல்லாம் நடக்கிறது. அதாவது ஒரு ராஜா வந்து பேச்சு மாறக்கூடாது, கொடுத்தது வாக்கு மாறக்கூடாது. அதனால வாக்கு மாறாமல் பேச்சு மாறாமல் இவர் என்ன பண்ணுறாரு, அதனால தான் இதெல்லாமே நடந்திருக்கு. ஆகையினால பரதன் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும், நீர் வந்து தசரத சக்கரவர்த்தி, அரசன் எப்பவும் பேச்சை மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி தந்தையாகிய தசரதனை அவர் அழகாக கன்வின்ஸ் பண்ணுறார். இங்கே ராமாயணம் ஃபுல்லாக பாருங்களேன், எவ்வளோ எத்திக்ஸ், எவ்வளோ மேனர்ஸ், இதெல்லாம் நம்ம வந்து படிக்கிறது மட்டும் போகாது, கேட்கறது மட்டும் போகாது. We have to implement in our life. வாழ்க்கையில் ரொம்ப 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 முக்கியம். வாழ்க்கை வாழ்வதற்கான வழிமுறை நெறிமுறை என்னன்னா கேரக்டரிஸ்டிக்ஸ். அந்த கேரக்டரிஸ்டிக்ஸில் என்ன முக்கியமான ரோல் பண்ணுறது அப்படின்னா ஆட்டிடியூட், மேனர்ஸ், எத்திக்ஸ். ரொம்ப எத்திக்கலாக இருக்கணும், ரொம்ப மேனரபிளாக இருக்கணும், குட் ஆட்டிடியூடோடு இருக்கணும். இது இருந்தால் மட்டும்தான் மனிதனாக வாழ முடியும். இதை தான் ராமாயணம் வந்து ரொம்ப தெளிவாக ஒரு ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸாக வந்து நமக்கு புரிய வச்சிருக்கு. இப்போ ராமர் வந்து மகனாகப்பட்ட பரதனன், தம்பியாகப்பட்ட பரதனை வந்து அம்மா பேச்சு கேட்டு நடந்துக்கோப்பான்னு சொல்கிறாரு. தசரதன் கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து ராஜா, வாக்கு தவறிட்ட, அந்த வாக்கு தவறக்கூடாதுன்றது தான் உனக்கு வந்து உணர்த்திருக்கு. ஆகையினால நீ கைகேயி உன் மனைவி சொல்வதை கேட்டு நடந்து கொள் அப்படின்னு அங்கே, அதாவது அந்த ராஜ்யம் அப்படின்னு அந்த பொலிட்டிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராஜா, அந்த ராஜ்யம் அப்படின்ற அந்தனுடைய எத்திக்கலை, அந்த பைலா, அந்த புரோட்டோக்காலை வந்து இங்கே சொல்கிறாரு. பரதனுக்கு வரும்போது ஒரு மகன் அந்த சிஸ்டம் ப்ராசஸ் புரோட்டோக்காலில் வந்து ஒரு மகன் தாய்கிட்ட எப்படி நடந்துக்கணும். இங்கே ராஜா கிட்ட வரும்பொழுது ஒரு ராஜா நாட்டை ஆளக்கூடிய தசரத மகா சக்கரவர்த்தி அந்த சிஸ்டம் ப்ராசஸ் புரோட்டோக்கால் என்ன, நீ யாருக்கு என்ன சொன்ன, அது மாதிரி நீ நடந்துக்கோன்றத ரொம்ப அழகாக வந்து இங்கே ராமாயணத்தில் இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் மூலிமா, கைகேயி அப்படின்ற அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் மூலிமா நமக்கு வந்து உணர்த்துறா. ஸோ தசரதன் கிட்டேயும் ராமபிரான் வந்து கன்வின்ஸ் பண்ணுறான், பரதன் கிட்டேயும் கன்வின்ஸ் பண்ணுறான், கைகேயி கிட்ட போய் எப்படி கன்வின்ஸ் பண்ணுறான்னு, அம்மா தாயே, அம்மாவே, என்ன கோசலையோடு உங்ககிட்ட தான் அதிக பிரேமம் வச்சுட்டு இருக்கேன், நீ சொன்னான்னா கோசலை சொன்னானா, ரெண்டு பேரும் ஒன்று தான் எனக்கு, நீ வந்து இதை வந்து நீ கேட்கல, இது உன்னோட கர்மா அப்படின்னு அங்கே வந்து கைகேயி, நாம் சாதாரண மனுஷன் என்ன சொல்லுவோம், நீ வந்து தப்பு பண்ணிட்டேன்னு எல்லாருமா சேர்ந்து பரதன் வெய்யற மாதிரி தசரதன் வெச மாதிரி நாமளும் வெய்வோம். ஆனால் அதுதான் அந்த தெளிந்த சிந்தனை ஞானம் உள்ள ராமபிரானும் சீதாதேவியும் என்ன சொல்கிறா அப்படின்னா, கோசல்யா இங்கே இந்த கேரக்டரிஸ்டிக்ஸில் பாருங்கள், கோசலை, சுமித்ரை, ராமன், சீத்தை, லக்ஷ்மணன் இவர்கள் எல்லாருமே நல்ல சிந்தனை உடையவர்கள், நல்ல ஞானம் உள்ளவர்கள், மேனர்ஸ் உள்ளவங்க, எத்திக்ஸ் உள்ளவங்க, புரோட்டோகால் தெரிஞ்சவங்க, சிஸ்டம் தெரிஞ்சவங்க, ப்ராசஸ் தெரிஞ்சவங்க. இவங்க யாருமே கைகேயை கோவித்து கொள்ளவில்லை, தசரதனும் கோபித்து கொள்ளவில்லை. என்னன்னா கைகேயோட கர்ம வினை. இங்கே தான் karma is playing a role. அவரவர்கள் அவரவர்கள் கர்மாவை அனுபவித்தாக வேண்டும். தசரதனுடைய கர்மா, ராமபிரானோட கர்மா, கோசலையோட கர்மா, லக்ஷ்மணனோட கர்மா, இவர்கள் எல்லா கர்மாவும் எப்படி இருக்குன்னா இது இவ்வாறாக இப்படித்தான் நடக்க வேண்டும் இருக்கிறது. ஆகையினால் அவரவர்கள் கர்ம வினையை அவரவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும் மனித பிறவியல்ன்றது தான் இன்னொரு விஷயத்தையும் இங்கே நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து அவரவர்களுடைய கர்மா, அவரவர்கள் கர்மாவை அவரவர்கள் அனுபவிக்க வேண்டும். ஆகையினால் கைகேயி மாதாவே, எனது தாயே, நீ வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்டல், நீ யார்? ஒரு வில்லு. இதை அனைத்தும் நடத்தி வைப்பவர் யார்? கர்மான்ற அந்த அம்பை அந்த வில்லை வைத்து கொண்டிருப்பவர் தான். அந்த வில்லை தன் கையில் வைத்து கொண்டிருக்கிற கர்மா அம்பாகியப்பட்ட கைகேயான உன்னை ஏவி விட்டு இருப்பதினால் அம்பு பாவம், அம்பு என்ன செய்யும், ஏவியது வில் அல்லவோ, ஆகையினால உன் மீது எனக்கு எந்த வருத்தமும் இல்லைன்னு இவர்கள் 5 பேருமே போய் கைகேயி கிட்ட சொல்கிறாங்க. அதுதான் சிறப்பு அங்கே சொல்லிட்டு இவர்கள் ஐவரும் கைகேயை மன்னித்து விட்டார்கள். இப்போது ராமபிரான் என்ன சொல்கிறேன்னா, கைகேயை வந்து ஒரு தியாகத்தாயின்னு சொல்கிறாரு. பரதன் பாதுகையை பெற்றுக்கொண்டு பிறகு ராமனிடம், பரதா, நமது தாய் கைகேயை கோபிக்காதே, அவளை காப்பாயாக, இது என் மீது ஆணை அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு இடத்துல என்ன சொல்கிறாரு, போரில் ராமபிரானை வெற்றி அடைந்து ராவணன் மாண்டவுடன் தசரதர் மேல் உலகத்திலிருந்து வந்தார். தசரதன் வந்து மேல் உலகத்திலிருந்து வந்தார். ராமன் அவரிடம், தந்தையே, எனது அன்னை கைகேயை தாங்கள் மன்னிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். ராமபிரானே கைகேயே குற்றமற்றவள், அவள் ஒரு அம்பு மட்டுமே என்பதனை ரொம்ப அழகாக புரிந்து வைத்து கொண்டு அதை தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஆகையினால் கைகேயும் ஒரு தியாகத்தாய் தான். கைகேயி வந்து தியாகத்தாய், ஆனால் சுமித்ரை புரிந்து கொண்ட தாய், கோசலை நன்காக அறிந்து கொண்ட தாய். ஏன்னா குழந்தை பிறந்த உடனே சங்கு சக்கர கதாபாணனாக சாட்சாத் நாராயணனே தனக்கு மகனாக பிறந்திருக்கிறாள் என்பதனை அவள் மட்டுமே அறிவாள். ஆகையினால தான் கோசலை அறிந்த தாய், சுமித்ரை புரிந்து கொண்ட தாய், கைகேயி தியாகத்தாய் அப்படின்னு இந்த 3 பெண்களையுமே எவ்வளோ அழகாக அந்த எம்பவர்மெண்ட்டில் ராமாயண கதாபாத்திரம் நமக்கு உணர்த்துறது அப்படின்றது தான். ஸோ கைகேயி அப்படின்றவள் வந்து 2 வரங்களை பெற்றாள். ஒரு வரன் வந்து அவருடைய தந்தையார் பெற்ற வரம், தனது பேரன் நாட்டை ஆள வேண்டும்ன்றது. இரண்டாவது வரம் இவள் கேட்டது, ராமன் காற்றுக்கு செல்ல வேண்டும். அது வந்து கூனி சொல்லி கொடுத்தது. அவளுடைய பணிப்பெண் சொல்லலாம், இல்லைன்னா தோழின்னு சொல்லலாம். அவள் சொல்லி கொடுத்தது. ஏனென்றால் தம்பி ராஜ்யம் ஆளும்போது அண்ணன் இங்கே இருந்தால் எதனா கான்ஃப்ளிக்ட் வந்துடுமோ, அதனால் 2 பேரையும் பிரித்து வச்சுட்டா பிரச்சனை இல்லாமல் போயிடுமே அப்படின்றதுக்காக வேண்டி தான் அந்த ட்ராமா வந்து பண்ண சொல்கிறார். கைகேயி என்ற பெயரை கேட்டதும் அவள் வந்து ஒரு கொடிய தாய், இரக்கமில்லாத தாய், ராமனை காற்றுக்கு அனுப்பவள், தசரதனை மாளச் செய்பவள், அவள் பெண்ணே அல்ல, அவள் வந்து சொல் பேச்சை கேட்பவள், சுயபுத்தி இல்லாதவள், மிகவும் அழகானவள், ஆகையினால் அழகினால் ஆண்களை வசப்படுத்துபவள். இப்படி பலவிதமான குற்றச்சாட்டுகள் வந்து கைகேயி மேலே இருந்தால் கூட அதாவது இன்னசென்ட்டாக மனித பிறவியில் பூலோகத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு பெண்களோட கேரக்டரும் இப்படி தான் இருக்குது அப்படின்றத காட்டுறதுக்காக தான் இந்த கைகேயியோட கேரக்டர். ஸோ இந்த விமன் எம்பவர்மெண்ட் அப்படின்றத வந்து நம்ம மிக ஆழமாக தெரிந்து கொள்வது என்னவென்றால், புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், சிஸ்டம் ப்ராசஸ் புரோட்டோகால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மனித வாழ்க்கையில் நாம் நல்ல அறிந்த தெளிந்த ஞானத்தையும் நல்ல சிந்தனையும் கொண்டு அழகாக பரிபாலனை செய்ய, அதாவது குடும்பத்தை வழிநடத்த. ஒரு ஒரு பெண்ணும் குடும்பத்தை வழிநடத்துபவள் அந்த குடும்பத்திற்கு அரசன், அரசி. She is a queen of the family. At the same time she is very responsible citizen. என்னன்னா தனிமரம் தோப்பாகாது, நான் இது எப்பவும் சொல்லுவேன். அந்த மாதிரி பல குடும்பங்கள் சேர்ந்தது தான் சமூகம், சமுதாயம். அப்போது ஒரு ஒரு குடும்பமும் எம்பவர்மெண்ட்டாக இருக்கணும்னா அந்த விமன் எம்பவர்மெண்ட் இருக்கணும். அந்த விமன் எம்பவர்மெண்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னா, கோசலையை போல், சுமித்ரையை போல், சீதா பிராட்டியை போல் இருக்க வேண்டும். கைகேயை போல் இருக்கக்கூடாது. அதாவது அஜ்ஞானமாக, இன்னசென்ட்டாக, புரிந்து கொள்ளாமல், அறிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடாது அப்படின்றது தான் இந்த கைகேயி கேரக்டர். அப்போது கைகேயி வந்து தியாகத்தாய். கைகேயி இல்லைன்னா அந்த ராமாயணன்ற எப்பிக்கே இல்லை. ஸோ அந்த கேரக்டரும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இந்த ஒரு ராமாயணத்துக்கு வந்து வலிமை சேர்த்து இருக்கிறது. ராமாயணத்துக்கு காரணமே அந்த ராமாயணம்ன்ற அந்த ஸ்டோரியோட காரணம், காரணமே இந்த கைகேயி அப்படின்றவள் தான். ஸோ இது வந்து கர்ம வினை. பூலோகத்தில் மனிதனாக பிறப்பவர்கள் எவராக இருந்தாலும் கர்மாவை அனுபவித்தே ஆக வேண்டும். அந்த கர்ம வினை என்பது தப்ப முடியாதது அப்படின்றது தான் இந்த கைகேயி அப்படின்ற கேரக்டர். ஸ்டே டியூன். நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் அனைவர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணி இந்த சேனலை சென்றடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனெனில் தெளிந்த சிந்தனை, ஞானம், சத் விஷயங்கள் எல்லாருக்கும் போய் சேரணுன்றது தான் எங்களுடைய குறிக்கோள். திரும்ப திரும்ப சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அழுத்திக்கோங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கூடியிருந்து குளிரலாம்.